ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தி லட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான நட்ஸ் எல்லாமே நீங்கள் இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். வால்நட் இல்லை, பிஸ்தா இல்லை, அதுக்காக நம்ம அதை வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு பதில் நீங்கள் வேர்க்கடலை, உளுந்து, பாசிப்பருப்பு நீங்கள் இது மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு வெறும் கடாயில் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் கேட்கலாம், இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் அப்படியே டேரெக்டாக கொடுக்கலாமே, எதுக்காக இது மாதிரி பண்ணுறீங்கன்னு. எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா நட்ஸும் எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸும் பிடிக்கிறதில்ல. சில குழந்தைங்களுக்கு பேரிச்சம்பழம் சாப்பிட பிடிக்காது, சில குழந்தைங்களுக்கு வால்நட்டோட டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்காது, அந்த ஸ்மெல் பிடிக்காது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது வெறும் கடாயில் இது மாதிரி கையில் தொட்டால் சூடு ஏறுற அளவுக்கு நீங்கள் அதை லைட்டாக வறுத்துட்டிங்கன்னா போதும். எல்லாத்தையும் கருகிடாமல் பார்த்துட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா கையில் சூடாக இருக்கணும், அந்தளவு இருந்தால் போதும். இப்போது அதை ஆற வச்சுக்கலாம். கசகசா மட்டும் கம்மியான அளவு சேருங்க. அதோட கசப்பு வந்து குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. அதனால் அது ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் இதை ஃபுல்லாக மிக்சியில் அடிக்காமல் பல்ஸ் மோடில் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அது கூட அந்த டேஸ்ட்டுக்காக ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும், அந்த ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். இப்போது நீங்கள் லைட்டாக இதை கொர கொரப்பாக அரைக்கும்போது ஹீட் ஆகாமல் இருக்கும். இதில் உள்ள பேரிச்சம்பழம், திராட்சை, நாட்டு சர்க்கரையோட அந்த அந்த ஈரப்பதமே போதும் இது லட்டு பிடிக்கிறதுக்கு. நீங்கள் இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் வாசனைக்காக நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா கையில் நெய் தடவிட்டு உருண்டை பிடிக்கிறச்சு கையில் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். பாருங்கள், சேர்த்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா டெய்லி மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒன்று இந்த உருண்டை கொடுத்தீங்கனாலே குழந்தைங்களுக்கு தேவையான அவ்வளோ சத்துமே இதில் இருக்கும். இந்த டேஸ்ட் அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த பாருங்கள், அழகாக உருண்டை பிடிக்க வரும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நம்ம சேர்த்துருக்க நட்ஸ்லேருந்து வர ஆயிலே போதும். நீங்கள் போட்டிருக்க பேரிச்சம்பழம், திராட்சை, நாட்டு சக்கரையில் உள்ள அந்த ஈரப்பதம் அதுவே உங்களுக்கு அந்த லட்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வரும். இது மாதிரி பிடிச்சிட்டு நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அதிக அளவு செய்கிறீங்கன்னா அதை ஒரு டப்பர் வேரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் டெய்லி ஒன்று குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுங்க. இது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உள்ள நட்ஸோட அளவு, ஸ்வீட்னஸோட அளவு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்று நீங்கள் கூடவோ குறைச்சவோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.